Senior DTM Vimal sir அவர்களை அன்போடு அழைக்கிறேன் வாழ்த்துரை வழங்குவதற்கு.
Chief guest of the day, Mr. Ramakrishnan, Mrs. Ramakrishnan, his daughter, son, spouses and relations. நம்ம சந்துரு சொன்னபடி ஒரு 4 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவசரமாக பேசிட்டு போகணும். முதல்ல பேசுகிறதுக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா வந்து என்ன பேசணும்னு தெரியாது. மோஸ்ட்லி மற்றவங்க பேசினா அதை பேஸ் பண்ணி நம்ம பேசலாம். பட்டு ராமகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் எனக்கு no introduction is required because I know him closely as an outdoor employee. நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். Is a very hard worker within office and without office, that is outside the office. That is a good quality in people, because if you are involved in any activity, if you do it with dedication and sincerity, that is sufficient. நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து தலைகீழ நின்று வேலை செய்யணும்னு கிடையாது. நீங்கள் வந்தனா why you are there இந்த office, what is your work, அது தெரிஞ்சாலே பாதி வேலை முடிஞ்சிடும். அது நம்ம ப்ராப்ளம் கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the organisations நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. அது ஆர்கனைசேஷனோட ஃபால்ட். ஆர்கனைசேஷன் கிளியராக டிஃபைன் பண்ணியிருக்கணும், என்ன ஒர்க் பண்ணணும், ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கு என்ன கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் எம்ப்ளாயீஸை பண்ணணும். பட் இந்தியாவோட இது என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. வேலைக்கு வந்த பிறகு அவங்க என்ன பண்ணணும்னு தெரியாது. That is the difficulty in our system. But ராமகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் that is not an issue. As I told earlier, is a very sincere and hard worker. So most of us நம்ம வரும்போது கூட இப்போ அரசாங்கம் இல்லைன்னா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு வேலை கொடுக்கலன்னா கூட we have to find a work. நம்ம வந்தோன்னா if you are spending 8 hours in our office, we can find our own ways to spend our time. Idle mind is devil's work ஷாப்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்கேஜாக இருக்கிறது தான், மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி என்கேஜாக இருக்கிறது தான் ஹெல்த்தோட basis. So retirement is another இன்னிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. So after retirement also for all of us or many of us, the entire port itself is ageing. So younger generation வந்து கம்மியாயிட்டே வருகிறது. New appointments are rare. So when we go into the next round, we should keep ourselves engaged physically and mentally. So அதனால் I am not prolonging my speech. There are so many people. I wished I was here to listen about Mary's experiences. ஆனால் ஒருத்தரை பற்றி மற்றவங்க பேசும்போது நிறைய வந்து Stories and secrets and histories will unfold. அவருக்கு சீக்ரெட் இருக்குன்னு சொல்ல வரல, but it'll be interesting to hear about the people. ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்குன்னு தெரியுது. எல்லாமே ரிட்டையர் ஆன யூனியன் பீப்புள் அண்டு நிறைய பேர் பேர் எடுத்து சொல்ல விரும்பலை, நிறைய பேர் ரிட்டையர் ஆனவங்களும் வந்திருக்காங்க. So I wish Mr. Ramakrishnan and his family a very happy and peaceful retired life. Thank you.
Sir நன்றி சார் உங்களுடைய வாழ்த்துக்கு. நம்ம ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஐயா விமல் ஐயா அவர்கள் சந்தன மாலையை அணிவித்து கௌரவிப்பார்கள். திருமதி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ATM சாந்தி அவர்கள் சந்தன மாலை அணிவிப்பார்கள்.